கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு.
இல்லை, அப்படி இல்லை. இது வந்து புத்தகத்தில் நாங்கள் படிச்சிருக்கோம்.
புத்தகத்தில் படிச்ச கோயில்.
டிஎன்பிசி மூலமா படிக்கிறது மூலமா இங்கிட்டு வந்து.
புத்தகத்தில் படித்து டிஎன்பிஎஸ்சி படித்தப்ப புத்தகத்தில்.
சாமியே இல்லாமல் இருங்க, ஒரே ஒரு விளக்கு மட்டும் தான் இருக்குது. சின்ன ஒரு லைட் வெளிச்சம் கூட இல்லை. ஒரு சின்ன ஒரு விளக்கு வெளிச்சத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே வந்து காட்சி தராங்க. ஏன்னா மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழர்கள் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு தாயோட கருவறையில் ஒரு குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. அப்படியே பாருங்க, இங்க பாருங்க ஃப்ரெண்ட், இங்கே பாருங்க, முதலாம் பராந்தக சோழன் ஆல் கட்டப்பட்ட கிணறு. ஒரு சுவத்தில் கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழனோட கட்டின கல்வெட்டு தான். கொடும்பாளூர் பார்த்தீங்கன்னா நம்ம சிலப்பதிகாரத்தில் கொடும்பைன்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்தோனேசியா, இலங்கை, பர்மா, சோழன், சேரன், பாண்டியன் என்று மூவேந்தர்களும் ஒரு ஊருக்காக போரிட்டு இறுதியில் சோழர்கள் வென்ற ஐம்பெருங்காப்பியமான சிலப்பதிகாரத்தில் தொடங்கி பெரிய புராணம் வரை பல வரலாற்று நிகழ்வுகளை கொண்ட சோழ நாடு புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கொடும்பாளூர். இவ்வூரில் அமைந்துள்ள மிகவும் பழமையான முசுகுந்தீஸ்வரர் சிவனாலயத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். நான் சொன்ன கதைகள்லாம் கேட்டிருப்பீங்க. கொடும்பாளூர் சத்திரம் இங்கிருந்து கொடும்பாளூர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. முசுகுந்தீஸ்வரர் சிவனாலயம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள்னு சொல்லிட்டு கணிக்கவே முடியல. ரொம்ப மிகப்பெரிய பழமையான சிவனாலயம் தான் இது. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம முசுகுந்தீஸ்வரர் சிவனாலயத்துக்கு போகிறோம். போகிறபோது இங்கே பாருங்கள், ஒரு பழமையான நந்தி இருக்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இது ஒரு முந்நூறு நானூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு இலக்கிய வரலாற்றில் உள்ள கோவில். இங்கே பாருங்கள், அந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு பாலடைஞ்ச பாலடைஞ்ச இல்லை, ஒரு இது ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி வழி இருக்குது. ஏன்னா இந்த கோயில்கள்லாம் நம்ம போற்றி பாதுகாக்கப்பட வேண்டிய கோவில். இப்போ பாருங்கள் எந்த நிலைமையில இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயில் பார்த்தீங்கன்னா இந்திய தொழில்துறையால் பராமரிக்கப்படுகிறது. இந்திய தொழில்துறை வச்ச போர்டுகள் தான். இங்கே பாருங்கள், கோயில் வரலாறை பற்றி சொல்கிற ஒரு போர்டு இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கியங்கள்லையும் தமிழ் புராணங்கள்லையும் சொல்லப்பட்ட முசுகுந்தேஸ்வரர் சிவனாலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தகன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் முதுகுன்றம், சரிங்களா? முதுகுன்றம் தான் காலப்போக்கில் முசுகுந்தீஸ்வரன் சொல்லிட்டு மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் என்னென்ன வரலாறு, என்னென்ன கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோங்க. ரொம்ப மிகப்பெரிய பழமையான கோயில். நம்ம நான் இப்போ வரும்போது பார்த்துருப்பேன்னா கோயில் வெளியெல்லாம் காமிச்சிருப்பேன். எப்படிப்பட்ட ஒரு பழமையான கோயில் ஒரு காட்டுக்கு நடுவில் எப்படி பாலடைஞ்சு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கோயிலை இன்றைக்கி வீடியோ எடுக்க வந்திருப்போம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ வரப்போகுது. மறக்காம வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன்மீக நண்பர்கள் எல்லாம் பாருங்கள், நம்ம இந்த கோயில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இன்னும் நம்ம கோயிலுக்குள்ளே போக கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோயிலோட தெப்ப குளம் இது, சரிங்களா? அந்த காலத்தில் அரசர்கள், அரசிகள், அது இல்லாமல் மக்கள்கள் எல்லாமே வந்து சிவனை வழிபடுறதுக்கு முன்னாடி ஒரு நீராடின ஒரு புனித குளம், சரிங்களா? இப்போ அந்த குள குளத்தோட நிலைமையை பாருங்கள், எப்படி கவலை அளிக்கிற நிலமா இருக்குது. அப்படியே வாங்க பார்க்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோயில் குளத்தோட நிலைமை, சரிங்களா? இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கோயில் குளத்துலேயும் ஒவ்வொரு கல்வெட்டு மாதிரி எழுதியிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போது வந்து இந்த கோயிலில் திருப்பணி பண்ணுற ஒரு அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணன்ட்ட விசாரித்தோம். இருங்க நம்பி போய் நான் ஐயரை கூட்டுருவேன்னு சொல்லிட்டு போனாங்க. இதே மாதிரி ஒரு நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோ எடுத்திருந்தோம். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் கோயில் பூட்டி இருந்துச்சு. நமக்காக அந்த கோ ஊர் அந்த ஊரில் ஒரு அண்ணன் இருந்தாங்க. அந்த அண்ணன் போய் ஐயரை கூட்டிருந்தாங்க. அதே மாதிரி இது நடக்கும், கண்டிப்பாக வர நம்பிக்கை இருக்குது, சரிங்களா? அவங்க வர வரையும் நம்ம கோயில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கோவிலில் வெளிப்பிரகாரம் உள்பிரகாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சாமி ஆலயமாக இருந்திருக்கணும். ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிலைகளுமே இல்லை, சரிங்களா? இது பூட்டி இருக்குது. நம்ம அந்த ஐயர் வந்தப்பறம் எல்லாமே திறந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு சூப்பரான வீடியோவாக இருக்க போகுது. ஏன்னா நம்ம முன்னோர்கள் வழிபட்ட ஆலயம்னா எப்படி இருக்கணும், சரிங்களா? எனக்கு கண்ணில் தெரியுது, கேமராவில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் அப்படியே காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? ஒரு சாமி வைக்கப்பட்டிருந்த கருவறை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த கோயில் சுற்றி பார்க்க ஒரு ரெண்டு அண்ணன் வந்திருக்காங்க. அந்த அண்ணன்ட்ட இந்த கோயிலை பற்றி அவங்களுக்கு என்ன தெரியும் நம்ம கேட்டு பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கங்கண்ணே,
நாங்கள் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வர்றோம்.
பேருண்ணே?
பேர் என் பேர் கருப்பையமணி, இவர் சார் பேர் ஐயப்பன்.
ஆ
ரெண்டு பேரும் இந்த மாதிரி டூரிஸ்ட் பிளேஸ் பார்க்குறதான். இந்த கோயில் வந்து ஒன்பதாம் நூற்றாண்டில் பரா முதலாம் பராந்தக சோழன் கட்டப்பட்டது. இங்கே வந்து சிற்றரசனா மதிமாலைய இருந்த இரு ஒருத்தர் இருந்தார். ஒரு பேர் சரியாக வரல எனக்கு.
சரி
அந்த மன்னர் இருந்தார். இவர் வந்து இந்த கோயில் ரொம்ப ஒன்பதாம் நூற்றாண்டுலேயே கட்டப்பட்டதுனால ரொம்ப பழமையான கோயில். இப்போ வந்து ரொம்ப பாழடைஞ்சிருக்குது. நம்ம அடிக்கடி நிறையா பேர் இங்கே டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி வந்தோம்னா நம்ம நல்லா டெவலப் பண்ணிடலாம். அந்த ரோடு எங்கே இருக்குன்னா Kodumbalur Madurai to Trichy highway பக்கத்துலேயே இது இருக்குது. ரொம்ப எல்லோரும் வந்து பார்த்துங்க, நல்லா இருக்கும் அந்த பிளேஸு.
அண்ணா, உங்களுக்குண்ணே உங்களுக்கு தெரிஞ்ச கோயில் எப்படி நீங்கள் வ வழக்கமாக வர கோயிலா இல்லை எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு வந்தீங்களா?
இல்லை, அப்படி இல்லை. இது வந்து புத்தகத்தில் நாங்கள் படிச்சிருக்கோம்.
புத்தகத்தில் படித்த கோயில்.
டிஎன்பிசி மூலமா படிக்கிறது மூலமாக இங்கிட்ட வந்து அப்படியே எல்லா ஊருக்கும் சுற்றி பார்க்குற மாதிரி வந்தோம்.
புத்தகத்தில் படித்து படித்தப்ப புத்தகத்தில் நாங்கள் படிச்சிருக்கோம். படிச்சுட்டு சரி ரொம்ப பழமையான கோயில், ஒன்பதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கோயில்னு சொல்லி சொன்னாங்க.
ஓ ஆ
சரி வந்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோம். நல்லா இருக்கு உண்மையிலேயே. ஆனால் எல்லாம் இதில் என்ன விஷயம்னா பூராமே பாழடைஞ்சு கிடக்கு.
கண்டிப்பாக.
இதை வந்து நம்ம அரசாங்கம் எடுத்து இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீர்படுத்திச்சாக்க இன்னும் நல்லாயிருக்கும்.
ம் கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்கண்ணே. சரிங்களா?
சரி, நன்றிங்க.
கண்டிப்பா. கதவுகளை பாருங்கள். இங்கே பாருங்கள், சோழர் காலத்து நந்தி பகவான். நல்லா கும்பிட்டுக்கோ தம்பி.
ம் ஓகே.
கோயிலோட சுற்றுப்புறத்தில் உள்ள ஒரு சுவத்தில் கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழனோட கட்டின கல்வெட்டு தான். சரிங்களா? அது இல்லாமல் ஒரு சிற்றரசன் இருப்பாங்க, மகிழாலய இருங்கவேல்னு சொல்லிட்டு ஒரு சிற்றரசன். அந்த சிற்றரசர் பற்றிய கல்வெட்டு தான் இது. நீங்கள் பாருங்கள், கல்வெட்டுகள் நல்லாவே தெரியுது. இந்த கல்வெட்டுகள்லாம் நான் முன்னாடியே சொன்னதான், மகிழாலய இருங்கவேல் அரசனோட இதுவும் அப்புறம் முதலாம் பராந்தக சோழனோட கல்வெட்டுகள் தான் நீங்கள் பார்க்குறது. ஃபுல்லாக பாருங்கள், இடு தெளிவாக தெரியுது.
ஏ கல்வெட்டை பாருங்க, வா சைலாம் போட்டுருக்குண்ணே.
ஆமாம், அது வந்து அந்த காலத்து தமிழ் எழுத்துக்கள் தம்பி. ஏன்னா நம்மளுக்கு படிக்க முடியாது இப்போ தான்.
ம்.
ஏன்னா இதுக்கு படிக்கிறதுக்கு ஒரு படிப்பு இருக்குடா.
ஆ ஆ கோசு இருக்கு.
ஆமாம், வா அப்படியே ஃபுல்லாக கல்வெட்டு பார்ப்போம்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்கள், மழை வரப்போகுது. ஏன்னா நாங்கள் வரும்போதே பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. சரிங்களா? அதனால் அந்த இடமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது வெளிப்பிரகாரமே. இந்த கோயில் இப்போ எப்படி இருக்குன்னா மன்னர்கள் காலத்தில் எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். செம்மையாக இருக்குது, அழகா. இங்கே பாருங்கள், எல்லாமே கோயிலோட சுற்றுச்சுவர்கள் தான். எல்லாத்துலேயும் கல்வெட்டுகள் இருக்குது. உங்களுக்கு அங்கே தெரியுதான்னு தெரியல. அங்கே பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக ஒரு கல்வெட்டு எழுதியிருக்கு. எல்லா கல்வெட்டுகளும் ரொம்பவே டேமேஜ் அடைஞ்சு பாழடைஞ்சு கிடக்கு. அங்கே பாருங்கள், கோயில் கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அது இல்லாமல் இங்கே ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணறை வாங்க காட்டுறேன். இந்த கிணறு பார்த்தீங்கன்னா ஆ
ஆ நீங்கள் வரப்போ சொன்னீங்களா வரலாறு பரந்த சோழன் கட்டின கிணறுன்னு, அதானே இது?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இது ஆமாம் கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முதலாம் பராந்தக சோழன் ஆல் கட்டப்பட்ட கிணறு. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அப்பா ரொம்ப ஆ சொல்லு தம்பி.
தண்ணி பாரு. இந்த கிணறுல இருந்து தான் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க.
ஆமாம் கண்டிப்பாக. வரும்போது ஒரு அண்ணன் சொன்னாங்களே, நானும் மறந்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிணறுல இந்த நீர் எடுத்து தான் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகம் பண்ணுவாங்களா அந்த அண்ணன் சொன்னாங்க.
வாங்க அப்படியே கோயிலுக்கு பின்னாடி வேறு என்னென்ன அதிசயங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துடுவோம். ஊர் ஆண்டது பார்த்தீங்கன்னா மகிமாலிய இருங்கவேல்ங்கிற ஒரு சிற்றரசர். சரிங்களா? சோழ வம்சத்தில் பார்த்தீங்கன்னா முதலாம் பராந்தக சோழன் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவரால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான் இது. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சரிங்களா? அந்த அரசர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா மகிமாலய மகிமாலய இருங்கவேல் அந்த அரசர் வாழ்ந்த காலம் தான் பதினாலாம் நூற்றாண்டு. சரிங்களா? முதலாம் பராந்தகன் காலம் காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சரிங்களா? சரியான வரலாறு இதுதான். ஏன்னா முதலாம் பராந்தக சோழனால் கட்டப்பட்ட கோயில் தான் இது. சரிங்களா? அது மாதிரி கல்வெட்டுகளும் பாருங்க, ஃபுல்லும் கல்வெட்டுகள் தான். கல்வெட்டு தான். ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து நான் எல்லாத்துக்கும் வந்து நம்ம இவ்வளோ கரெக்டாக நம்ம சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் தான் ஆதாரம். சரிங்களா? வரும்போது பார்த்தீங்கன்னா கிராம மக்கள்லாம் சொன்னாங்க, இந்த ஊர் இந்த கோயிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் கல்வெட்டுகள்லாம் தம்பி இருக்கும். கல்வெட்டுகளால் தான் வந்து பார்த்தீங்கன்னா தொல்லியல் துறை வந்து இந்த கோயில் நல்லா இப்போ நல்லா பராமரிச்சுட்டு வராங்கன்னு சொல்றதோட நல்லா இருக்குது. இப்போ கோயில் நல்லா பராமரிக்கிறாங்க. ஏன்னா இன்னும் நல்லா பராமரித்தா நல்லா இருக்கும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம முன்னோர்கள் வாழ்ந்ததுக்கான ஆதாரம் பார்த்தீங்கன்னா கல்வெட்டுகள் தான். நம்ம இங்கே பாருங்கள், இங்கேயும் கல்வெட்டுகள் தான் இருக்குது. என்ன தம்பி?
எனக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இந்த கல்வெட்டு புரியுதுண்ணே. இங்க வந்து பாருங்களேன், தரு தரு உந்தா என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா? தெளிவாக தெரியுது பாருங்க அந்த கல்வெட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் ஆமாம், தாருணு வாஹா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கு. ஏன்னா நம்ம கல்வெட்டுகள் தான் முன்னோர்கள் இருந்ததுக்கான ஆதாரமே, முழு முதல் ஆதாரம் அதுதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கருவறை பகுதி இருக்குது, முருகப்பெருமானோட கருவறை பகுதி. சரிங்களா? எந்த அளவுக்கு பாலடைஞ்சு டேமேஜாக இருக்குன்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நம்ம இந்த மாதிரி கோயில்களை தான் நம்ம வழிபடணும். நம்ம பெரிய பெரிய கோயில்களும் போகணும் போகிறோம். சரிங்களா? ஆனால் அந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பராமரிக்க ஆள் இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி கோயில்களை பராமரிக்க ஆள் இல்லை. வாங்க அந்த கருவறை பகுதியை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்கள், அங்கே ஒரு கருவறை பகுதி இருக்குது. வாங்க அப்படியே அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் எப்படி முட்கள்லாம் வளர்ந்து செடி கொடிகள்லாம் வளர்ந்து இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், சாமியே இல்லாமல் இருங்க, ஒரே ஒரு விளக்கு மட்டும் தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகிறதுக்கே பயமாக இருக்குது. இங்கே பாருங்கள், பாலடைஞ்சு ரொம்ப இதாக இருக்குது. இங்கே பாருங்கள், கோபுரமே இல்லாமல் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கோயிலோட வெளிப்புற பகுதி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கோவிலை சுற்றி கல்வெட்டுகள் தான். இங்கே பாருங்கள், இங்கே கல்வெட்டு இருக்குது, ஃபுல்லாக கல்வெட்டுகள் தான்.
இந்த கோயில் ஃபுல்லா கல்வெட்டா இருக்கு பாத்தீங்களாண்ணே.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாம பாருங்க, அந்த இதெல்லாம் மண்டபம்லாம் இருக்கு. ஆனா சிலை இல்லைண்ணே. சிலை எங்க இருக்குன்னே தெரியல, சாமி சிலை.
சிலை இல்லை. ஆமாம், அதெல்லாம் வந்து நம்ம ஐயர்கிட்ட வந்திருக்காங்க.
ம்
ஐயர்கிட்டையும் இந்த ஊர் மக்கள் அண்ணன்ட்ட கேட்டு பார்ப்போம், சரியா?
சரிண்ணே.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், தம்பி சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் இந்த கோயிலை சுற்றி கல்வெட்டு தான், தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், கல்வெட்டுகள், இங்கிட்டு கல்வெட்டு தான். அப்படியே கல்வெட்டால் இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா நிறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். பாருங்க.
இங்க பாருண்ணே, சாமி மண்டபத்துல சாமி சிலையில பாருண்ணே.
ஆ சாமி ஃப்ரெண்ட்ஸ், சாமி சிலைகளே இல்லை, அதெல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம அந்த ஐயா வந்திருக்காங்க, ஐயாட்ட கேட்டு பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வெளிப்பிரகாரத்தில் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அது இல்லாமல் ப கோவிலே பார்த்தீங்கன்னா எவ்வளோ டேமேஜ் அடைஞ்சு பாலடைஞ்சிருக்கு, சரிங்களா? அது இல்லாமல் கோவிலே எத்தனை கல்வெட்டுகள் இருக்குன்னு எனக்கு முறையாக தெரியல. ஏன்னா கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல்வெட்டுகளால் நிறைஞ்சிருக்கு இந்த கோவில், சரிங்களா? இப்போ கோவில் வெளிப்பிரகாரம் பார்த்தாச்சு. கோவில் உள்பிரகாரத்தில் நம்ம சிவபெருமானை வழிபட போகலாம், அது இல்லாமல் அம்பாளையும் வழிபட போகலாம். கோயில் உட்பிரகாரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஐயர் நமக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஐயரும் வந்துட்டாங்க, சரிங்களா? நம்ம கோவில் வரும்போது யாருமே இல்லை. இப்போ நம்ம ஒரு அண்ணன், ஊர் மக்கள் வந்து ஒரு அண்ணன் ஹெல்ப் பண்ணாங்க, அதனால அந்த ஐயர் வந்திருக்காங்க, நமக்காக கோயில் திறந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது, சரிங்களா? வாங்க நம்ம சிவபெருமானை வழிபட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கும்போது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. எனக்கு என்னால் பேச முடியலன்னா எனக்கு ம உண்மையிலே சொல்லணும்னா மனசு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஏன்னா இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஒரு லைட் வெளிச்சம் கூட இல்லை. ஒரு சின்ன ஒரு விளக்கு வெளிச்சத்துலாம் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே வந்து காட்சி தராங்க. முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் எந்த அளவு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வரலாறு நம்ம மறைக்கவே கூடாதுங்க. இங்கே பாருங்கள், வெளியே எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. மனசு அப்படின்னு நொறுங்குதுங்க இதெல்லாம் இந்த மாதிரி கோயில்கள்லாம் பார்க்கும்போது. ஏன்னா நம்ம நாகரிகமே நம்மள்கிட்ட இல்லை. நம்ம முன்னோர்கள் வழிபட்ட கோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு பாழடைஞ்சு ஒரு சின்ன விளக்கு கூட இல்லாமல் இருக்குது.
ரொம்ப வருத்தமாக இருக்குண்ணே.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன சொல்கிறதுன்னு தெரில.
ஆமாம், பாருங்க எவ்வளோ இருட்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு விளக்கு இருக்கான்னு பார்த்தீங்களா? ஒரு லைட்டு எதுவுமே இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பகவர்த்தினி அம்மன் சன்னதி தான். நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், சிலைகள் இல்லை, விளக்கு மட்டும் தான் இருக்குது பாருங்க.
ஓம் பூர்ணரூபாயமாகவும் ஓம் பகம் சிம் சீவம் துர்க்கும் ததிஜனோ சந்தவும் புனர்ரூபாயமாகவும் ஆகாசந்தாயமாகவும் அருண்மணியாயமாகவும் கற்பவத்தியாயமாகவும் கனகஞ்சனியமாகவும் கமலபதாயமாகவும் கந்தாரி ரூபாயமாகவும்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வாங்க. இந்த கோயிலோட வரலாறு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிப்பாக ஆச்சரியமாக இருக்குங்க. சரிங்களா? ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா காலபைரவர் சன்னதி.
இங்கே ஏதோ சன்னதி இருக்குண்ணே, காலபைரவ சன்னதியாண்ணே.
ஆமாம், இங்கே பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எந்த சிவபெருமானோ முருகன் நந்தி பெருமானை தவிர மீதி எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் இல்லை. சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பாழடைஞ்சிருக்குங்க கோயில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிவபெருமானை வழிபட்டாச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருப்பேன், தமிழ் இலக்கியங்களில் காப்பியமான சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொடும்பாளூர் உரை வந்து கொடுமையும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலோட வரலாறு நான் சொல்கிறத விட ஐயர் ஐயா சொல்லுவாங்க. அது எல்லாமே மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சிவன் ஆலயத்தில் நம்ம நிற்கிறது ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணுங்க. நம்ம சிவனை வழிபட்டாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்த நம்ம அப்படியே பார்த்துடலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒவ்வொரு தூண்கள்லையும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அப்படியே கலைநயமாக வரைஞ்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பென்சிலில் வரைகிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்போது இங்கே பாருங்கள், கற்கள்லாம் அப்படியே தெளிவாக பண்ணியிருப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்கள், இந்த தூணில் மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், இந்த தூணில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூண்களில் ஒரு மனிதர் இருக்க மாதிரியும்
மனுஷன் வரைஞ்சிருக்காங்க.
உங்களா பேசலாம்.
சிவலிங்கமும் இருக்குது.
இங்க ஏதோ வரைஞ்சிருக்காங்க, கால் சக்கரம்னு நினைக்கிறேன் இது.
ஆ ஆமாம், அவ அப்படியே சொல்லுவான்.
ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பாருங்கள், ஒரு குதிரை உருவம் இருக்குது, தெரியுதுங்களா? சுற்றி தூண்களில் அப்படியே குதிரை உருவமும் சிவபெருமான் உருவம்லாம் நான் காமிச்சிருப்பேன். இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு குதிரை உருவம் தான்,
இங்க பாருங்க, இது என்ன இங்க பாருங்க.
இங்கேயும் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழர்கள் அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு தாயோட கருவறையில் ஒரு குழந்தை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஓவியமாக வரைஞ்சிருக்காங்க. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய ஓவியங்களும் சிற்பங்களும் இந்த கோயிலில் இருக்குது. கால மாற்றத்தால் பார்த்தீங்கன்னா நிறைய டேமேஜ் ஆகிருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? இன்னும் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஐயர்ட்டையும் ஊர் மக்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? வாங்க பார்க்கலாம். இந்த கோயிலோட வரலாறை பற்றி சொல்கிறதுக்கு இந்த கோயிலோட பரம்பரை அர்ச்சகர் ஐயாட்ட கேட்டு பார்ப்போம், சரிங்களா?
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்க பேர் ஐயா?
என் பேர் பி ஆறுமுகம் பூசகர். சிவசுப்பிரமணியன் வந்து பிரதோஷம் முக்கியமான அவசியத்துக்கு பையனும் வரும். அப்படி நான் தான் ரெகுலராக செய்கிறது. அதாவது பூஜை வந்து இப்போ வந்து ஒரு பதினஞ்சு வருஷ காலமாக ஒரு கால பூஜை நடக்குது.
இந்த வருஷத்துலேருந்து இந்த கோயிலில் பூஜை ஆரம்பித்தாங்க ஐயா?
அப்படி
என்ன ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து இந்த கோயிலுக்கு வந்து பூஜை நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து.
ஆ
அதுக்கு முன்னாடி இந்த கோயில் வந்து பூட்டி தான் இருந்துச்சா?
ஆமாம்மா, பூட்டி தான் தொழில்துறையில் இருந்ததுனால ஆ அதனால் வந்து
தொழில் துறையில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த முசுகுந்தீர் கோயிலுக்கு சரியான வரலாறு இல்லாமல் இருந்துச்சு. ஐயா வந்து புக்கை வச்சுருக்காங்க. ஐயா அப்படியே படிப்பாங்க, எல்லாம் நிறையா தெளிவாக ஹெட்செட் போட்டு ஒரு ஓரமாக கொஞ்சம் கேளுங்க, சரிங்களா? படிங்க.
முசுகுந்தீஸ்வரர் கோவில் மூவர் கோயிலுக்கு மேற்கே கண்மாக்கரையில் அமைந்துள்ளது. முசுகுந்தீஸ்வரர் கோவிலில் இக்கோவிலில் எழுந்தருளி உள்ள இறைவனின் பெயர் முதுகுன்றம் உடையார் என்பதாகும். இக்கோவிலை மகிமலையா இருக்கவேல் என்ற பரந்தக குஞ்சர மல்லன் என்னும் சிற்றரசன் கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கட்டியுள்ளான். தஞ்சை பெரிய கோவிலைப் போல இக்கோவிலும் ஆயிரம் ஆண்டு பழமையான வரலாறு கொண்டதாகும். வந்து எழுந்தருளியுள்ள அம்மனுடைய பெயர் வந்து பகவர்த்தினி அம்மன்.
பகவத்
ஆமாம், ஐயாவுடைய பேர் முசுகுந்தீஸ்வரர். அம்பாருடைய சம்மந்தம் சிலை இல்லை, இருந்தாலும் வந்து அதை எல்லாம் கும்பாபிஷேகம் ஏற்பட்டு வரும்போது சிலைகள் வரும்.
சரி, இந்த ஊரை பற்றி ஐயாட்ட கேட்டு பார்ப்போம். கொடும்பாளூர், ஏன்னா கொடும்பாளூர் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள் இருந்தாக சொல்கிறாங்க. ஐயாட்ட அதை பற்றி கேட்டு பார்ப்போம். ஐயா, கொடும்பாளூருங்கிறத பற்றி வரலாறு சொல்லுங்க.
கொடும்பாளூர் கோநாட்டின் தலைநகராக இருந்ததை குருகுன்றம் கோநாட்டு கொடி நகரம் கொடும்பாளூர் என பெரிய புராணம் எடுத்துரைக்கிறது. கொடும்பாளூர் பாண்டிய நாட்டின் வடக்கு எல்லைக்கும் சோழ நாட்டின் தெற்கு எல்லைக்கும் இடையே இருந்த சிறு நாடு. சங்க இலக்கியமான சிலப்பதிகாரம் கொடும்பாளூரை கொடும்பை என்றே வர்ணிக்கிறது. இருக்கவேல் என்ற தலைவர்கள் கொடும்பாளூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தனர். பாண்டிய நாட்டின் தலைநகரையும் சோழ நாட்டின் தலைநகரையும் இணைத்த பெருவழியில் அன்றைய கொடும்பாளூர் அமைந்திருந்ததால் சோழர் மற்றும் பாண்டியர் காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற வாணிக மையமாகவும் Ilangai, Burma, Indonesia, China, Persia Persia போன்ற நாடுகளோடும் வாணிப தொடர்புகள் கொண்டதாகவும் இருந்துள்ளது. மேற்கு கரை பட்டினங்களுக்கு ஏற்றுமதி மதி பொருட்கள் புதுக்கோட்டை பகுதி வழியாக கொண்டு செல்லப்பட்டன எனவும் வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். கொடும்பை நெடும்புற கோட்டக்கம்புகளால் பிறைமுடி கன்னி பெரியோன் ஏந்திய அரைவாச அரைவாய சூலத்து அறநெறி சுவர்க்கும் என சிலப்பதிகாரத்தில் இந் இந்நகரிலிருந்து மற்ற இடங்களுக்கு செல்லும் சாலைகளை பற்றிய ஒரு குறிப்பும் காணப்படுகிறது.
காணப்படுகிறது. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொடும்பாளூர் பார்த்தீங்கன்னா நம்ம சிலப்பதிகாரத்துல கொடும்பைன்னு சொல்லிட்டு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்தோனேசியா, இலங்கை, பர்மான்னு சொல்லிட்டு இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்க கொடும்பாளூர் வழியா வணிகமும் சாலைகளும் இந்த வழியா அரசர்கள் கொண்டு போயிருக்காங்க. ஐயா சொன்னதுதான் இது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய நாட்டில் வடக்கு எல்லையாகவும் சோழ நாட்டில் தெற்கு எல்லையாகவும் இந்த கொடும்பாளூர் இருந்திருக்கு. ஸோ இந்த ஊரில் இப்படிப்பட்ட ஒரு சிவனாலயம் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வரலாற்றில் யாருக்கும் தெரியாத ஒன்றா இருக்குது. கண்டிப்பாக எல்லாமே கைகூட்டு கட்டிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாமே இந்த இவ்வளோ ஒரு சிறப்பம்சம் இருக்குது. நான் நார்மலாக வந்தேன், ஆனால் ஐயாவோட புக்கு படிக்கிறதுக்காக பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க இந்த கோயிலோட வரலாறு. கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க, சரிங்களா? கோயிலோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி டு மதுரை பைபாஸில் கொடும்பாளூர் சத்திரம்கிட்ட நீங்கள் வந்துட்டீங்கன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் தான் கொடும்பாளூர்னு ஒரு ஊரில் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. கண்டிப்பாக எல்லாமே வாங்க, நம்ம முசுகுந்தீஸ்வரர் சிவபெருமானை வழிபடுங்க. வரலாறே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஆயிரம் வருஷம் பழமைனா நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாதுங்க. சொன்னதான் இந்த கோயில் உங்களுக்கு காலை எட்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி நீங்கள் எப்போ வேணால் வரலாங்க. வந்து அண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அண்ணன் வந்து ஐயருக்கு அண்ணனுக்கு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் சிவனை வழிபடலாம், சரிங்களா? இதுவரையும் தகவல் கொடுத்ததுக்கு ஐயாவுக்கும் அண்ணனுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி.
நன்றி. கைஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த கோயிலோட வரலாறு ஐயர் ஐயா சொன்னது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. நான் முன்னாடியே சொன்னது தான், வீடியோ போடுற வீடியோ எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்து நம்ம புது கோயில்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்ரீரங்கம், திருவண்ணாக்காவில், திருவண்ணாமலை எல்லாருக்கும் தெரியும், சரிங்களா? இதே மாதிரி தெரியாத பழமையான நம்ம முன்னோர்கள் வழிபட்ட ஆலயத்தை நம்ம முன்னாடி வந்து நம்ம கும்பிடுறது ரொம்பவே கஷ்டங்க, சரிங்களா? ஏன்னா இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாழடைஞ்சிருக்கு. உங்களால் முடிஞ்ச அளவு பொருள் உதவி தாங்க, சரிங்களா?
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சின்ன சின்ன சப்ஸ்கிரைபு, சரிங்களா, நீங்கள் நீங்கள் பண்ணுற சின்ன சின்ன சப்போர்ட்டு தான் இன்னொரு நிறைய கோயில் நிறைய கோயில் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே ஹெல்த்திக்காக ரொம்பவே எனர்ஜெட்டிக்காக இருக்குன்னு சொல்லணும், சரிங்களா? இப்படிப்பட்ட ஒரு கோயில் வீடியோ வீடியோ எடுத்ததுக்கு எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒரு கோயில் வீடியோட சந்திக்கிற வரையும் இந்த சக்தி டீட்டரை மறந்துடவே மறந்துடாதீங்க, ஓகேங்களா? பாய்.